வாழ்க வையகம், வாழ்க வளம். குருவே சரணம். அன்பில் சிறந்து அறிவில் தெளிந்து உயர்ந்து கொண்டிருக்கும் ஆத்ம சாதகர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். என்னை யான் அறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியின் சிந்தை வைத்தே சீர்தவும் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி, உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னை சேர்வினை தூய்மைக்கே, முன்னை சேர்வினை தூய்மைக்கே முறையாய் முயன்று அறநெறி வாழ்கின்றேன். முறையாய் முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யானறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். இறைவா என் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன். அன்பிற் சிறந்தோரே, ஆத்ம உணர்வில் பயணித்துக் கொண்டிருக்கும் ஆத்ம சாதகர்களே, நாம் சுவாமி வேதாத்ரி மகரிஷி அவர்களோடு உயிர்கலப்புற்ற பிறகு நாம் ஒவ்வொரு நாளும் பழக்க நிலையிலிருந்து விலகி விளக்க வழி வாழ்ந்து வருகிறோம். அந்த விளக்க வழியில் வாழ்ந்து வரும் நமக்கு அறிவு தெளிவும் அறிவின் உண்மையும் உணர்ந்து கொண்டு வருகிறோம். இந்த அறிவில் தெளிவு என்பதுதான் அறிவில் விழிப்பு நிலையோடு என்ன செய்தால் நமக்கும் பிறருக்கும் நலமோ அதை செய்வதும், எதை செய்தால் பிறருக்கும் நமக்கும் துன்பம் வருமோ அதை விலக்குவதுமான செயல்களை கொண்டதுதான் அறிவின் விழிப்பு நிலை என்பதாகும். இந்த தெளிந்த நிலை, அறிவு விழிப்பு நிலை எதற்கு? நாம் பல கோடி பிறவிகளாக பல்வேறு உடல்களில் ஆத்ம நிலையாகிய நாம் பயணித்து வந்திருக்கிறோம். அவ்வாறு பயணித்து வந்த காலத்திலெல்லாம் அறிவின் விழிப்பு நிலை இல்லாது தெரிந்தோ தெரியாமலோ பல்வேறு உயிர்களுக்கு நாம் துன்பம் இழைத்திருக்கிறோம். நமக்கும் அந்த துன்பச் செயல்கள் தான் நமக்கு தீய வினை பதிவுகளாக நாம் கருதுகிற அந்த பதிவு நமக்கு ஏற்படுகிறது. அந்த தீய வினை பதிவுகள் ஆத்மம் காந்த உடல் எனும் நம்மில் அது களங்கப்பதிவாக அமைந்து விடுகிறது. அந்த களங்கப்பதிவு இந்த காந்த உடலில் பதிவு செய்தவையால் அதன் பிறகு தொடர்ந்து அதன் வழியே நாம் செல்லுதல் இயல்பாகி விடுகிறது. மேலும் மேலும் தவறு இழைக்கிறோம். அத்தருணத்தில் தான் அறிவுணர்ந்த ஆசான் நம்மோடு இணைந்த இந்த பழக்கத்திலிருந்து விலகி இந்த காந்த உடலை தூய்மை செய்ய வேண்டும், ஆத்ம தூய்மை பெற வேண்டும் என்று அறிவுணர்த்தி அதற்குரிய வழிகாட்டி அதன் வழியில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இப்போது காந்த உடல் தூய்மையாகி கொண்டு வருகிறது. இந்த காந்த உடல் தூய்மைதான் ஆத்ம தூய்மை. இந்த ஆத்ம தூய்மைக்கு சாதாரணமாக யாரும் பெற இயலாது. குருவின் கருணை வேண்டும். அந்த கருணையினால் நாம் தவம், அறம் எனும் இரண்டு மாபெரும் பயிற்சிகளை கையாள வேண்டும். இந்த தவத்தின் மூலமும் அறத்தின் மூலமும் தான் நம் காந்த உடலை, ஆத்ம களங்கத்தை தூய்மை செய்ய முடியும். அந்த வகையில் தான் நாம் சமீப காலமாக சற்று முனைப்போடு இந்த தவமும் அறமும் கையில் எடுத்து அதன் வழி வாழ்ந்து வருகிறோம். ஆகவே நம்முடைய காந்த களமாகிய காந்த உடல், பிரணவ சரீரம், ஆத்ம சரீரம் இவற்றிலிருந்து மெல்ல மெல்ல களங்க பதிவுகள் விலகி இந்த ஆத்ம தூய்மை மேலும் மேலும் பெருகுவதான் இந்த ஆத்ம தூய்மை, காந்த உடல் தூய்மைதான் அறிவு விழிப்பு நிலையாகிறது, அறிவு உயர்ந்து வருகிறது, அறிவு எழுச்சி பெற்று இயங்குகிறது. இவையெல்லாம் இது தொடரும் போதுதான் இந்த அறிவில் தெளிவும் உயர்வும் ஒரு நாள் அறிவு முழுமை எனும் முக்தி நிலைக்கு நாம் உயர்கிறோம். அதுவே பிரம்மத்தில் இணைகின்றதும் சுத்தவெளியில் கரைவதுமான இறைநிலையோடு இறைநிலையே தான் என்ற உணர்வோடு நாம் சங்கமிக்கும் காலம்தான் அந்த அறிவில் உணர்ந்து தெளிந்து கரைந்து உறைந்த ஒரு நிலை. அதற்கு தவமும் அறமும் மிக மிக அவசியம். எனவே அன்பர்களே, நாம் தவத்தில் அதிகமாக நாம் சற்று கவனம் செலுத்த விளைகிறோம். இந்த தவத்தில் நாம் சற்று கவனம் பிசகினாலும் தவத்திலிருந்து விலகி விடுவோம். தவத்தில் ஆழ்ந்த நிலை செல்ல செல்ல கவனம் மட்டுமே அவசியம், முக்கியம். அங்கு நாம எதையும் என்ன செய்துவிடக்கூடாது, கற்பனை செய்துவிடக்கூடாது. இது எதற்காக என்றால் அது மனித இயல்பு. ஏதாவது ஒன்றை கவனிக்கும் போது இந்த அறிவு தானாக பழக்கத்தினால் எதையாவது ஒன்றை கற்பனை செய்து வடிவமைத்து விடும். இது இயல்புதான். ஆனால் அந்த இயல்பும் இல்லாமல் வெற்று பார்வையாக என்ன நிகழ்கிறதோ அதை அப்படியே கவனிப்பது என்ற நிலையில் அந்த அறிவு உணர்வு நிலையிலேயே நாம் உன்னிப்பாக கவனித்தோமானால் அந்த மெய்ப்பொருள் தன்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்தி கொண்டே வரும். அந்த உண்மையை உணர்வதற்கான கவனத்தில் நாம் சற்று கூர்ந்து கவனமாக இந்த தவம் எனும் அறப்பயணத்தில் தொடர்ந்து பயணிப்போம் என்ற மன உறுதியோடு இன்றைய தவத்திலும் இணைகிறோம். மூச்சின் துணையோடு தொடங்கட்டும் பயணம்.